தயவே காட்டும் தன்மயனே தங்கக் குகையில் வாழ்பவனே மயங்கி ஐந்து புலன் ஒடுங்கி வாயில் கபமே கக்கிடவும் பயந்து நடுங்கி பயணமென பாறை விட்டு புறப்படவே அயர்ந்து கிடக்கும் போதெல்லாம் உன் ஆறுமுகா நீ தோன்றுகவே ஆறுமுகா நீ தோன்றுகவே. தயவே காட்டும் தன்மயனே தங்கக் குகையில் வாழ்பவனே மயங்கி ஐந்து புலன் ஒடுங்கி வாயில் கபமே கக்கிடவும் பயந்து நடுங்கி பயணமென பாறை விட்டு புறப்படவே அயர்ந்து கிடக்கும் போதெல்லாம் உன் ஆறுமுகா நீ தோன்றுகவே ஆறுமுகா நீ தோன்றுகவே. தயவே காட்டும் தன்மயனே தங்கக் குகையில் வாழ்பவனே மயங்கி ஐந்து புலன் ஒடுங்கி வாயில் கபமே கக்கிடவும் பயந்து நடுங்கி பயணமென பாறை விட்டு புறப்படவே அயர்ந்து கிடக்கும் போதெல்லாம் உன் ஆறுமுகா நீ தோன்றுகவே ஆறுமுகா நீ தோன்றுகவே. தயவே காட்டும் தன்மயனே தங்கக் குகையில் வாழ்பவனே மயங்கி ஐந்து புலன் ஒடுங்கி வாயில் கபமே கக்கிடவும் பயந்து நடுங்கி பயணமென பாறை விட்டு புறப்படவே அயர்ந்து கிடக்கும் போதெல்லாம் உன் ஆறுமுகா நீ தோன்றுகவே ஆறுமுகா நீ தோன்றுகவே.